anmeega thagaval தாந்திரிக பிராசஸில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது, ஒருத்தவங்க வந்து எங்கிட்ட கேட்டாங்க, வெளிநாடு சம்மந்தமான விஷயத்துக்கு நீங்கள் ஏதாவது பரிகாரம் சொல்லுங்கள் சார், அவர் போனார்னா எங்கள் குடும்பமே நல்லா இருக்கும்னு சொன்னார்னு சொல்லியிருந்தேன். பலவிதமான தடங்கள் வந்துருந்தது. அது வந்து மாறுறதுக்கு என்ன நான் வந்து சொல்லியிருந்தேன், எந்த கோயிலுக்கு போக சொல்லியிருந்தேன் அப்படின்னு நான் சொல்கிறேன். தினந்தோறும் சந்திர பகவானுக்கு விளக்கேற்ற சொல்லியிருந்தேன். சந்திரன்னா ரெண்டு இதில் சொல்லியிருந்தேன், நவக்கிரகத்தில் இருக்க சந்திரனுக்கும் சொன்னேன், சாயந்தரம் வெளியில் சந்திரனுக்கும் விளக்கேற்ற சொல்லியிருந்தேன். அதுமாதிரி திருப்பதி பெருமாளையும் பழனி முருகப்பெருமானையும் வேண்டுதல் வச்சுக்கோங்க, அது வந்து உங்களுக்கு ஒரு பெரிய பலன்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அவர் அதே மாதிரி வேண்டி அவருக்கு வந்து இந்த டாக்குமெண்ட் சம்மந்தமாக விசா சம்மந்தமான விஷயங்கள்லாம் சக்ஸஸ் ஆச்சு. அதுக்கு வந்து அவருக்கு வேலை வாய்ப்பும் கூடி வந்ததாக அமைஞ்சது. இது வந்து அவங்க ஃபேமிலியில் ரொம்ப சந்தோஷப்பட்டு அவர்களுடைய தெரிந்தவர்கள் அவர்களுடைய தெரிந்த மொத்தம் மூணு பேர் வந்து பார்த்துட்டாங்க இது வரைக்கும். அந்த மாதிரி நம்ம சொன்ன வழிபாடு ஹோமங்கள் என்ன சொன்னேன், அதுதான் ராஜகோபால ஹோமமும் ராஜகோபால யந்திரம் இதையும் சஜஸ்ட் பண்ணியிருந்தேன். அது அவங்க சரிவர எடுத்து பண்ணியிருந்தாங்க. உங்களுக்கு ஒரு பெரிய வெற்றிகள் கிடச்சிது. அவங்க சொன்ன ஒரு வார்த்தை, சார் எப்பப்பெல்லாம் இங்கே வராங்களோ, வெளிநாட்டிலேருந்து இங்கே வராங்களோ அப்போல்லாம் இந்த கோயிலுக்கு நாங்கள் போயிட்டு வருவோம், அப்போல்லாம் இந்த விஷயத்தை நாங்கள் வந்து தொடர்ந்து பண்ணுவோம், பழனி திருப்பதி நாங்கள் மறக்கவே மாட்டோம் சார் எங்கள் லைஃப்பில். நான் இந்த மாதிரி உங்களுடைய வேண்டுதலுக்கும் ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் தான் ஒரு மாற்றம் லைஃப்பில் ஒரு பெரிய முன்னேற்றத்தை தரக்கூடியதாக இருக்கும். மீண்டும் சந்திப்போம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா. என்னுடைய பிரயாணங்கள், வெளியூர் வெளிநாடு பிரயாணங்கள், புதுசாக எடுக்கக்கூடிய ஆஃபீஸ், புதுசாக எடுக்கக்கூடிய சில விஷயங்கள் பற்றியெல்லாம் தெரியணும்னு நினைக்கிறவங்க nine double eight four one six nine four two five. மீண்டும் சந்திப்போம். நன்றி, நமஸ்காரங்கள். உங்கள் ஜோதிஷாச்சாரியா ஜோதி சாம்ராட் magesh iyer.